எதுக்கு ஷெட்யூல்? இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து ஜூன் மாதமாக ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறான்னு எப்போ தெரியும்? ஜூன் மாதமே தெரியும். ஏன் ஜூன் மாதத்துலேருந்தே படிக்க சொல்ல வேண்டியதானே? அவ்வளோதானே. ஒரு பாட புத்தகத்துக்கு மிச்சம் என்ன 250 பக்கத்துக்கு மேலே இருக்குதா? எந்த புத்தகமுமே 250 பக்கத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த 250 பக்கத்தில் ஒரு நாளைக்கு 25 பக்கம்னு வச்சா எத்தனை நாளில் முடிக்கலாம்? 5 பாடத்துக்கு 50 நாளில் முடிக்கலாம். ஒரு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் 5 தடவை படிக்கலாம். எப்படி மறக்கும்? எதுக்கு தரவாலாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் இன்னொருத்த மார்க் வாங்கிட்டு போகிறான்? எல்லாருமே 50 மார்க் வாங்குங்களே, யாருக்கு இடம் கொடுத்துட்றான்னு பார்ப்போம். எதுக்கு நீங்கள் போய் 100 மார்க் வாங்கணும்? இந்த மாதிரி போகும்போது மார்க்கு குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பதட்டம் வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை எத்தனை பர்சன்ட் சார் குறைக்கும்? 30% குறைச்சிரும். நான் எக்ஸாமுக்கு போகும்போது, இப்போ நீட் எக்ஸாம் பற்றி அதுதான் நான் எடுத்து வச்சது. நீ காலையில் அந்த புள்ள வந்து 10 மணிக்கு பரீட்சைன்னா 8 மணிக்கு வர சொல்கிறேன். அப்போ வீட்டை விட்டு 6 மணிக்கு கிளம்பணும். அதுக்கப்புறம் நல்லா தலை சீவிட்டு வர பிள்ளைய தலையை களைச்சி விட்டு உள்ளே அனுப்புகிறேன். அவன் அவன் தலையை பின்னியை உள்ளே அனுப்புவான், இவன் தலையை களைச்சி விட்டு உள்ளே அனுப்புகிறான். எல்லா டென்ஷன் கடைசி போய் உட்காந்து எழுதுகிற வரைக்கும் நம்மளை விடுவாங்களோ இல்லையான்னு தெரியாது. மூக்குத்தியா காதில் கண்ணில் காய்ப்பில் எல்லாத்தையும் பண்ணி உள்ளே அனுப்புகிற. இந்த பதட்டத்தில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னாகும்? 30% குறைஞ்சிரும். புரியுதா? ரிலாக்ஸ்டாக போய் பாருங்கள், பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். நம்ம தான் விட மாட்டோமே.